உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம், குரோதி வருடத்தில் வரக்கூடிய ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள். ஏன்னா குரு பகவானும் உங்களது ராசிக்கு 12ஆம் இடத்துல நின்னாலும் அவரது பார்வை செவ்வாய் உங்கள் லாபஸ்தானத்தினுடைய அதிபதியோட சேர்ந்து குருமங்கள யோகம் அடைஞ்சி பார்க்கக்கூடிய பார்வைகள் விழக்கூடிய இடங்கள் ரொம்ப பலமானதாக இருக்குது. ஒன்று உங்களுடைய 4ஆம் வீட்டில் விழுது, 3ஆம் வீட்டில் செவ்வாய் பார்வை விழுது. அதே சமயம் உங்களது 7ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பார்வை விழுது. 6ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய சனி பார்வை விழுது. ஆக இந்த சனி பகவானால் ரொம்ப மன அழுத்தங்கள் அடைஞ்ச உங்களுக்கு அந்த சனி வக்கர நிலையில் இருக்கிறது மாபெரும் யோகம். இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வளம். ஆக இந்த அமைப்புகளில் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்ற இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்களே, சரியாக கூர்ந்து கவனிச்சிங்கன்னா உங்களுடைய கடந்த காலகட்டங்களில் நடந்த உங்களுடைய முயற்சிகளுக்குண்டான தடைகளும் தோல்விகளுக்குண்டான சூழலுக்கும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு புறம் சனி பகவானாக இருந்தாலும் மறுபுறத்தில் உங்களுடைய இந்த நிலைக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பகவான் 4ஆம் வீட்டில் இருந்து அவரது மன அழுத்தங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தடைகள், அந்த மன ரீதியில் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கொடுத்த தடைகள். ஆக இந்த அமைப்புகளில் இருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய இணைவால் கிடைக்கக்கூடிய அற்புதமான மேன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து உங்களுடைய சனி பகவானது வக்கர நிலை. இந்த வக்கர நிலையினால் ரொம்ப நாளாக நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், பாடுபடுறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் வரது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவரது பார்வை விழக்கூடிய இடம் லாபஸ்தானத்தில் விழுது. லாபங்கள் இல்லாத நிலைக்கு ஆளாக்கிட்டார். ஏன்னா சனி பார்வை பொல்லாதது. அப்போது ஒரு புறம் லாபம் இல்லை, எதுலேயுமே பார்த்தா வர்றது தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியுது. இன்னும் 10 ரூபா கடன் வாங்கி தான் வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய நிலைகள். அப்போது ஏதோ ஒரு சில சிக்கல்களால் ஒரு கேட்குற இடத்துல பணம் கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு நம்மளை சுற்றி எத்தனையோ இருக்கப்பட்டவங்க இருந்தும் நல்ல நட்புகள் இருந்தும் அந்த நட்புகள் கூட இன்னைக்கு நெருங்கி வந்து நமக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லாதது தான் அதற்கு காரணம். அப்போது ஒரு பக்கம் உதவி கிடைக்கல, மறுபக்கம் உங்களுக்கு உண்டான ரோலிங் ரொட்டேஷன் ஆகலை, இன்னொரு பக்கம் வேலையில் பல்வேறு விதமான மன அழுத்தங்கள், தொழில் ரீதியில் எது எடுத்தாலும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது, ஆனால் பிரேக் ஆகுது, அப்படியே லாக் ஆகுது. எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட்டுக்குரிய ஒரு மேன்மை உங்களுக்கு இல்லை. அப்போ எல்லாம் நெருங்கி வந்து விலகி போகுது. உங்களை விட குறைந்த உழைப்பையும் குறைந்த முதலீடையும் போட்டு இன்னைக்கு நிறைந்த பலனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அல்லும் பகலும் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட்ட பாடுக்குண்டான பலன் இல்லாத நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இந்த நிலைக்கு இப்போ உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுனா உங்களுடைய மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் இருக்கிறது மிகச்சிறந்த ராஜயோகம். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் இணைந்து குருமங்கள அமைப்பு ஓட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப பலம் பெறுது. அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடம் ஒன்று, மூன்றாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். மூன்றாம் வீட்டை செவ்வாய் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தைரியம், முயற்சி, வெற்றி அளிக்கக்கூடிய காலமாக இருக்குது. துணிஞ்சு இறங்கி அதையும் செய்யுங்க, 100% வெற்றி அடைய போறீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ ஏற்கனவே எதிர்ப்பு போட்டி பொறாமைகளால் உங்களுக்கு தீராத சில சிக்கல்களும் தீராத சில கடன் சுமைகளும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு அருமையான முயற்சிகளால் ஏதோ ஒரு இடத்துல கேட்ட இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலை உண்டாகும். இல்லை தொழில் ரீதியில் திடீர் வருவாய் உண்டாகக்கூடிய மேன்மைகளோ, இல்லை கொடுத்த இடத்துல ரொம்ப நாள் வராத பணம் சடனாக வரக்கூடிய ஒரு கால அமைப்பாவோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். அதற்குரிய முயற்சிகள் எடுங்க, 100% வெற்றிகள் அளிக்க போறீங்க. குறிப்பாக வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இதை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் செய்யாத தவறுகளுக்கு சில பாதிப்புகள் அடைஞ்சிருந்திருப்பீங்க. உங்கள் மேலே வீண் பழிகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த வீண் பழிகள் போகக்கூடிய நேரமாக இது இருக்கும். அதற்குரிய ஒரு அற்புதமான காலமாக இது இருக்கும். அதுலேயும் குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டில் மட்டும் மூன்று கிரக பார்வைகள் விழுது. என்னன்னா சனி வக்ரம் அடைஞ்சு பார்க்குறாரு, குரு பகவானும் அதே இடத்த 180 டிகிரியில் செவ்வாயோட நின்று பார்க்குறார். மூன்று கிரகங்களுடைய பார்வை விழும் பொழுது எப்பேற்பட்ட எதிர்ப்பு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். 100% கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய நட்பு ரீதியிலையோ உங்களை சார்ந்தவங்க ரீதியோ உங்களுக்கு ஒரு மேன்மைகள் அளிக்கப் போகுது. அடுத்தது குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம். உங்களுடைய நான்காம் வீட்டில் குரு பார்வை விழுறதுனால ரொம்ப நாளாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஈகோவோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் மூன்றாவது நபர்களால் உங்களுக்கு வந்த சோதனையோ உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த ஒற்றுமையும் அந்த அன்பும் இன்னைக்கு உடைஞ்சி திக்கு கொன்னா நின்று பேச முடியாமல் நெருங்கி வாழ முடியாமல் தவிக்கக்கூடிய சூழலிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். 100% மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, கூட பிறந்தவங்க ரொம்ப நல்லா இருந்தீங்க, அவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க. ஆனால் இன்னைக்கு விட்டு கொடுத்து எவ்வளவோ இழப்புகள் சந்தித்தாலும் கடைசியில் நீங்கள் குற்றவாளி ஆகிட்டீங்க, அந்த சொந்த பந்தங்களெல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடுச்சே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு மீண்டும் உங்களுடைய உறவு முறைகள் எல்லாம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலம் இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய மேன்மைகள் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். ஏன்னா 11ஆம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாயோட குரு இணைந்து பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 4ஆம் வீடும் உங்களுடைய 7ஆம் வீட்டையும் செவ்வாய் பார்க்கிறார். அப்போது சகோதர சகோதரிகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீங்கிடும், சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடும், அந்த உறவு முறையில் இருக்கக்கூடிய பிளவுகள் விலகி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் அரசாங்க ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய காலம். அரசியல் ரீதியில் உங்களுக்கு திடீர் நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அது மட்டும் இல்லை, இடமாற்றங்கள் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சிலர் தான் பிடிச்ச வாழ்க்கையை அமைக்க முடியல, விரும்பிய வாழ்க்கை கிடைக்கல, விலகி போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிடுச்சு, எல்லாமே என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் திருமணம் நின்று போச்சு அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். மீண்டும் உங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுக்கு எல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இந்த தருணத்தில் அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. திருமண வாய்ப்பு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலம். நடக்கலையே, கிடைக்கலையே, அமையலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண மேன்மைகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியிலையும் கூட்டாளிகள் சார்ந்த உங்களுடைய நட்பு ரீதியிலையும் இருக்கக்கூடிய சில தொழில் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டும் ரிலீஃபாகி ஒரு மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் வீட்டில் விழக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பார்வையினால் பார்ட்னர்ஷிப்பால் ஒரு நல்ல வருவாயை நீங்கள் அடைய போகிறீங்க. உங்களோடு இருக்கிறவங்க கொடுக்கக்கூடிய ஐடியாவால் ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டில் விழக்கூடிய பார்வையால் உங்களுக்கு வந்து சொத்துக்கள் பூமி சார்ந்த ரீதியில் விற்க முடியல, வாங்க, அதாவது ரொம்ப நாளாக நான் விற்றா என் பிரச்சனை தீரும் அப்படின்னு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதை விற்று அதனால் ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை உண்டாக்கக்கூடிய காலமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானது பார்வை நேரடியாக மூன்றாம் வீட்டில் விழுது. மூன்றாம் வீட்டில் விழக்கூடிய சனி பகவானுடைய பார்வையும் செவ்வாய் பகவானுடைய பார்வை இரு பலமான கிரகங்கள் மறைவு ஸ்தானமாகப்பட்ட மூன்றில் விழும் பொழுது அந்த இடம் பலம் பெறும். அப்போது உங்களுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாமல் தைரியம், துணிச்சல், முடியாத விஷயங்களை கூட இறங்கி முடிச்சிருவீங்க. ரொம்ப நாள் இழுவையில் இருக்கக்கூடிய வேலைப்பாடுகளோடு இந்த காலகட்டங்களில் முடிக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். புத்திரபாகிய ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு மேன்மை, உங்களுடைய புதன், உங்கள் வீட்டிற்கு அதிபதியாகப்பட்ட புதன் பகவான் இந்த மாதம் 4ஆம் தேதியே அவர் மூன்றாம் வீட்டிற்கு சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரு அருமையான காலகட்டங்கள். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலை இன்னுமே பலமான ரீதியில் நீங்கள் மேன்மை அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் ஆடி மாதத்தில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த 15ஆம் தேதிக்கு மேலே புது புது முயற்சிகளும், ஒரு பூமி விற்கிற விஷயத்திலிருந்து வாங்குற விஷயம் வரைக்குமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய பேர் அந்த காலகட்டங்களில் சுமூகம் முடிக்க முடியாத வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. குடும்ப ரீதியில் திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள், சுப மேன்மைகள் எல்லாத்தையும் உண்டாக்கிடுவீங்க. வீடு கட்டக்கூடிய முயற்சிகளுக்குரிய வருவாயோ இல்லை கேட்ட இடத்துல அந்த பணமோ கொடுத்த இடத்துல வராத பணமோ வந்து சேரும். லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸிங் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அப்போது கண்டிப்பாக இந்த மாதம் முடிவில் பார்த்தீங்கன்னா அருமையான அந்த அமைப்புகள், வீடு கட்ட முடியாத வாங்க முடியாத சூழல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு வரும். மொத்தத்தில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்குரிய மேன்மைகளை பூர்த்தி செய்வீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் தடப்பட்ட விஷயங்களை முடிச்சு காட்டிடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு அருமையான அமைவுகள் எல்லாத்தையும் இந்த காலகட்டங்களில் அமைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% வெற்றி அளிக்கும். இதனுடன் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க ரீதியில் இருக்கக்கூடிய இந்த பரல்கள் எத்தனை இந்த கிரகங்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இதனுடைய பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அதை உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா 100% வெற்றிகள் கிடைக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.